வணக்கம். அடர்த்தியான முடியை பெற ஒரு சில இயற்கை வழிகளை இப்பொழுது பார்ப்போம். முட்டை. ஒரு பவுலில் 2 முட்டையின் வெள்ளைக்கருவை ஊற்றி அதில் சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து ஸ்கால்பில் படும்படி நன்கு மசாஜ் செய்து 30 நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் குளிக்க வேண்டும். இப்படி வாரம் 2 முறை செய்து வந்தால் முடிக்க வேண்டிய புரோட்டீன் கிடைத்து முடியின் அடர்த்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அவகேட்டா மற்றும் வாழைப்பழம். அவகேட்டா மற்றும் வாழைப்பழத்தை நன்கு மசித்து அதை ஸ்கால்பில் படும்படி நன்கு தடவி அரை மணி நேரம் ஊற வைத்து பின் அலச வேண்டும். இதனால் பழங்களில் உள்ள விட்டமின்கள் மயிர்கால்களுக்கு கிடைத்து முடி நன்கு வலிமையோடும் அடர்த்தியோடும் இருக்கும். தேங்காய் எண்ணெய். பழங்கால முறைப்படி தேங்காய் எண்ணெயை சூடேற்றி அதனை கொண்டு மசாஜ் செய்து 1 மணி நேரம் ஊற வைத்து குளிக்க வேண்டும். இப்படி வாரம் 2 முறை செய்து வந்தால் முடி ஆரோக்கியமாகவும் அடர்த்தியாகவும் இருப்பதை காணலாம். சோற்றுக்கற்றாழை. சோற்றுக்கற்றாழை ஒரு சிறந்த மூலிகையாகும். கூந்தல், சருமம் போன்றவற்றினை பாதுகாக்க சிறந்த மூலிகையாக பயன்படுகிறது. சோற்றுக்கற்றாழையின் உள்ளிருக்கும் சோற்றை எடுத்து தலையில் தேய்த்து வர முடி உதிர்ந்து வழுக்கையானவர்களுக்கு புதிய முடி முளைக்க வாய்ப்புள்ளது. கூந்தலின் வறட்சியை போக்கி மென்மையாக்குவதில் சோற்றுக்கற்றாழை முக்கிய பங்காற்றுகிறது. வெங்காய சாறு. வெங்காய சாறு முடியின் அடர்த்தியை அதிகரிக்கும் பொருட்களுள் சிறப்பான ஒன்று. இது முடி உதிர்வதை குறைக்கும். எனவே வெங்காய சாற்றினை தேங்காய் எண்ணெயுடன் கலந்து வாரம் ஒரு முறை தலையில் தடவி மசாஜ் செய்து ஊற வைத்து அலசி வருவது நல்ல பலனை தரும். ஓட்ஸ். முடி கண்டிஷனர் போடும் பொழுது அந்த கண்டிஷனருடன் ஓட்ஸை பொடி செய்து சேர்த்து போட்டு வந்தால் முடியின் அடர்த்தி அதிகரிக்கும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.